ஓகே.
ஈரோனி
ம்.
ஏர்கார் மலையிலே ஒரு கொடூர புத்து. ஆ கை காலில் புத்து.
இல்லை வரும்டா.
இல்ல, புழுவே இல்லடா, பொட்டு
ஏ என்னடா
காலி எப்படிண்ணே
புழு தான்டா. ஏன்டா
ஏ பெருசுடா அது ரோஸ்ரா.
பெருசு தானே?
நல்ல வேலை நான் வீடியோ ஆன் பண்ணி வச்சுட்டா.
ஆஹா அண்ணே என்ன
ஏன்டா
அந்த இதை இங்கே முறை அடிச்சிருக்கடா.
புழுவே இல்லடா, இங்க வர அவனை உண்மையிலேயே.
ஏ புளியோதரை உண்மையிலே
அதான முறை அடிச்சிருக்கீங்க.
அது
இதை போட்டுண்ணா சரி. நல்லா இல்லடா கரும் பலகை.
அவ்வளோதான் மிதப்பு.
இல்லைங்க.
மாப்பிள்ள ஆளை தேத்தி போடு மாப்பிள்ள. கீழே மாப்பிள்ள கிடக்குது.
நம்ம அது கூட கெண்டனே.
அங்கே வரு அங்கே வரு. கெண்டது காட்டுறா சார், இங்கிட்டு வச்சு கட்டுறா சார் எனக்காண்டி. ஆ வளைய
ஏய்
ஏ ஸ்குவாட் இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னா, இன்னைக்கு மாப்பிள்ளையை கூட்டிக்கிட்டு சுரேஷை கூட்டிக்கிட்டு தூண்டி போட நம்ம அன்றைக்கி ஏற்கனவே வந்த கம்மாய்க்கு ஒரு நாள் வந்து அந்த பக்கம், அடுத்து வரவே இல்லை அந்த பக்கம். அதனால இன்றைக்கி வந்திருக்கோம். அதுக்கு முன்னாடி சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்கணும். இன்னைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா ஆறு மணிக்கெலாம் வந்துட்டோம். வந்துட்டு ரெண்டு மூணு கம்மாயில் போட்டு பார்த்துட்டு மீன் கடிக்காதனால இக்கட்டான சூழ்நிலையினால கம்மாய்க்கில் இறங்கிட்டோம். சாமியை கும்பிட்டுக்கிறோம். அங்கே மீன் வந்து மேலே மேயுது. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லக்கே டைட் தட்டி விடுங்க.
ஆ கனி
ஏர் ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா புழு உட்காருக்க போகிறோம். நேற்று நைட்டு உட்காந்து மாங்கு மாங்குன்னு சொன்னால் புழு பூரா மழை விழுகும், புழு வளர்ச்சி அடைஞ்சிருச்சு. புழுக்கு நீ பஞ்சமில்ல. மாப்பிள்ளை சாமியை கும்பிட்டு இறங்கு உள்ள டம்பக்கு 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 டம்மான்னு டம்பக்கு டம்பக்கு அடியே திருட்டு அடியாக இருக்கும் போல. நல்லா அதான் இங்கேயே நிற்க போகிறேன்.
அப்படி அங்கேயே நின்றுக்க. சுரேசன் இருந்தா அப்படி நிற்கட்டேன்.
இப்படி இருந்து இங்கிட்டு போட்டணும் சுரேஷ் இந்த கிராஸில், நீ நீ இந்த கிராஸில் போடு.
நம்ம நீ அதான் மாப்பிள்ள நான் கொஞ்சம் நிற்க மாப்பிள்ள.
இன்னும் கொஞ்சம் கூட முள்ளுக்குள்ளே போடலாம் மாப்பிள்ளை. நீ ஏ மாப்பிள்ளை இந்த ஃபஸ்ட்டு மீன் போட்டாங்க இன்றைக்கி வந்துட்டு. செல்லக்குடி காட்டு செல்லக்குடி சுரேஷ் கால் எடுத்து வச்சா ரொம்ப கலக்காம
இந்தாங்க செல்லக்குட்டி. அங்கே ஆறுனு சுரேசனை சென்டரில் அவர் மேய இந்த மாதிரி இந்த சைடு மட்டும் மேலே மேயக்கூடாது மாப்பிள்ள.
இங்கே நல்லா கடிக்க வரா சுரேஷ். உள்ளே இழுத்துட்டு போட்டு விடு. பெரிய மீன் வந்தாய் சைடாக போகிறாளே உடனே நம்பிக்கை. ஆமாம் டேய் மாப்பிள்ளை இருமலுக்கே சிதறு மீன் வரா.
ம்
அது வேற கிண்டிக்காது அங்கே
இரு வேணாண்டா வேணாண்டா சுரேஷ், நான் அப்படி தான் அடிக்க நல்லா இழுத்துட்டு போட்டு வர்றேன்.
மிதப்பு தான் இருக்கோ?
இல்லை இல்லை
இல்லை
சின்ன
பெருசு
இல்லைண்ணே
என்னடா இது?
டபுள்ரா. நான் உள்ளே விட்டுக்க.
ஒன்று விட்டு ஒன்று ஓடுது.
ம் இங்கிட்டு காட்டு.
கெண்டை மாப்பிள்ள அங்கே அண்ணனுக்கு மேலே வர கெண்டை
ம் நல்லா கண்டாண்டா. போடு போடு உள்ளே போடு.
இல்லையா முறைய வர
அது கண்டதே வைக்க வரும் மாப்பிள்ள. சோறு ஏறி வச்சுக்கணும் மாப்பிள்ள. இற இற ஏன் மாப்பிள்ள?
நம்ம ஒரு முட்டாளு எங்கே மாப்பிள்ள காலு எல்லாமே அவசரம்.
சரிடா. இல்லை இல்லை
முழு ஒற்றை புழு கப்பும் கடிச்சிட்டு போயிடுச்சு.
கப்புன்னு கடிச்சாலும் குப்புன்னு கடிச்சாலும் நமக்கு தான் அந்த மீன். பேச கண்டிப்பாக பெரிய மீன் கிடைக்கும்.
ம்
நம்பிக்கை நம்பிக்கை தான் வாழ்க்கை.
ரோஸ் கண்டே தான் கிடச்சிடா.
ரொம்ப ஆழம் போயிடுச்சோ.
அது நல்லதை விடு, கடிக்க நல்லா கடிக்கின்ற விட்றா சரி, இழுத்துட்டு போகண்டா விட்றா.
அவ்வளோதான் மேலே போகுது.
இல்லை
விடு மாப்பிள்ள, ஆளை தேத்தி போட மாப்பிள்ள. கீழே தான் மாப்பிள்ள கிடக்குது.
ம் அந்த அது கூட கெண்டனே.
அங்கே வரு, அங்கே வரு. கெண்டதான் காட்டுறா சார், எங்கிட்ட வச்சு கட்டுறா சார் எனக்காண்டி. ஆ வலையை கூசா போய் எங்கிட்ட எடுத்து போடு
லெஃப்ட்லலாம் வராதுடா,
எனக்காண்டிடா.
வராதுடாங்கிற உனக்காண்டியா?
ஆனால் நீ போடுனே உன் வாட்டத்துக்குள்ள
இந்த மாதிரி பண்ணாங்கடா டே.
இல்லை போ, இல்லை போய் சுரேஷே ஏன்டா சட்டை இருக்கிற
அம்மாப்பட்டி வாங்குறது
ஆமாப்பட்டி வாங்கு. எங்க இங்கிட்டு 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 திரும்படா.
டீ அங்கிட்டு வராறாங்களே.
ஆ நீ கூசா கூட அங்கிட்டு வச்சுங்கடா.
உள்ள இருக்கு, ஓடிடுச்சுடா.
ஓடிடுச்சு. ஆடாப்பா இதான் போட்டுண்ணா சரி. நல்லா அடடா கரும் பலகை. ம் அப்படியே
அழகாக்கெல்லாம் ஒரு மேட்ரு இல்லை, முள்ளை முழுங்கிடுச்சு வேறு. என்னென்னு எனக்கே தெரியல.
உள்ள வச்சு கழட்டுற மாதிரி இருக்கு.
எடு
கண்டி வாயை திறக்க மாட்டேங்குது மாப்பிள்ள மீன்.
நீங்கள் கேட்க விட்டுனா அப்புறம் எப்படி திறக்கும்? அதோட செதில் பிச்சாத்தான் அவனால் எடுக்க முடியும். அப்போ நீ அயன்மேனா மாறித்தான் ஆகணும்.
கொண்டா
இன்னையிலேருந்து நீ கேப்டன் அமெரிக்கா.
கொண்டாங்க.
ம்
உள்ளே போதுடா, எடுத்துகிட்டு போகிறா. ரெடியாரா? பெரிய மீன் பெருசு தாண்டா அது. கொஞ்சம் நல்லா போட்டுன்னு வர்றா சுரேஷ். என்னடா
ம்
அண்ணே பெருசு.
இது பொறுமையாது
ம் அப்படிங்க
ம் சைஸாக போகுது.
மூவாயிரம் போகிறா.
கடிச்சு இழுக்க மாட்டேங்குது, சும்மா அந்த குத்துதா.
ம் அந்த மாதிரி தானே கிடைக்கும் இந்த பெரிய மீன் மட்டும்.
கூட்டம் வந்துன்னா நீ போட்டி போட்டு கிடைக்கும்.
கூப்பிடு.
கபடி சண்டை சுரேஷ் புழு தின்றுச்சு நினைக்கிறேன். மேலே வந்துட்டாங்க. மாப்பிள்ள சொல்லும் போது இல்லைங்க மாப்பிள்ள.
நம்ம அடிக்குது.
இது மாப்பிள்ள கடையா இப்படி அடிச்சா
இந்த கமாய் கூட கடிச்சால கூட
ம் அடி எக்ஸாட்டு மாப்பிள்ள.
கடிக்க மாட்டாரு.
ஹெட் ஷாட்டு, ஹெட்டில் ஷாட்டு, இது head shot. Free Fire players தெரிஞ்சுக்கோங்க ஹெட் ஷாட்டை. ரியல் ஹெட் ஷாட்டு மாப்பிள்ள.
காலையிலேருந்து அலைய விட்டுட்டு போடுறா
அதனால தான்
இப்படிலாம் பேசாத மாப்பிள்ள, நம்மளுக்குன்னு ஒரு காலம் வரும் மாப்பிள்ள.
மழை போடுறாங்க.
கபிலா, இது நம்ம காலம் ஏரியாடு.
இப்படித்தான் ஒரு நாள் நாங்கள் அலைஞ்சோம்னே, நல்லா அழைச்ச, சரியான அழைச்ச ரெண்டு பேரும் கடிக்கவே இல்லை, வெறியாட்டினா. கடைசியில் ஆனந்து அந்த ஊரில் ஓடிக்கிட்டு இருந்தாங்க, போய் கொடுத்தா கொடு, சரியான கொடு
போட்டு கொடுத்தா கொடு. பட்டா சுரேஷ்
தூண்டி அதிர் சின்ன மீன்.
உடனே எடுக்கக்கூடாது.
உடனே எனக்கு அவன் வேடி கேட்கறதா
உடனே எடுத்தா சின்ன மீன் செத்துச்சு. அது கருங்கண்டேடா, நாட்டு கண்டதே, ஆரி இல்லை நாட்டு கண்டதே, நாட்டு ரோஸ்.
நாட்டுக்கு இந்த மாதிரி நாட்ரஸ்.
ஏ சுரேஷுக்கு என்னமோ கடிக்கிறாங்க.
பழம் தான் கழிக்கு. என்னடா தூக்கி போட்டியா?
ஓகே விட்டேன்.
அண்ணே வலிக்கிட்டு போயிடுச்சு.
தந்துச்சு.
நீ
இன்னும் வரல.
இல்லை, புழுவே இல்லைடா,
ஏ
எப்படிண்ணே
ஒட்டு புழு தான்டா.
என்னடா
ஏன்டா
ஏ பெருசுடா அது, ரோஸ்டா.
பெருசு தானே?
நல்ல வேலைடா வீடியோ ஆன் பண்ணி வச்சுட்டுடா.
ஆஹா அண்ணே என்ன
ஏன்டா
அந்த இதை இங்கே முறை அடிச்சிருக்கா,
புழுவே இல்லைடா. இங்கே வர அவனை உண்மையிலேயே
ஏ புளியோல உண்மையிலே
அதான முறை அடிச்சிருக்கீங்க.
அது
கிளம்பு கொஞ்சம் கடிக்குங்க. காட்டுறா சுரேஷ்.
இந்த இந்த ஒத்த முள்ளுல தான் புழு இருந்துச்சு.
ஏ எப்படா அப்பாடா
விட்டு
எனக்கே தெரியலடா. இங்கே வர்றா,
ஓடு என்னோட
வாவ்
ஏன் கையோட பெருசா இருக்கடான்னு.
என்னடா
ஆசை மட்டும் இருக்குதானே இந்த அண்ணனை போட்டு சவட்டதுன்னு பார்த்தேன்.
ஒரு கிலோ நூறு இரநூறு.
என்னண்ணே நம்ம
இதுதான் மாப்பிள்ளை இங்கேருந்து மிளங்கி இருக்கும் போல.
அதான் கலக்கிருக்கா
இப்பதான் இங்கே வந்துருப்பா. நல்லா திருப்பி விடு, திருப்பி திருப்பி திருப்பி.
இந்த மாதிரி மீன் பிடிச்சா நம்மளுக்கு என்னையா களி மரியாதை.
போட்டுடலாம்.
ஓகேடா, நல்ல வேலை சுரேஷ் வீடியோ ஆன். யார் ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா அந்த கம்மாயிலேருந்து வேறு கம்மாய் கிளம்ப போகிறாங்க. இந்த கம்மா தளவுக்கு போக போகிறோம். மீன் கடிக்கல, ஒரே ஒரு ரோஸ் கண்டை, ஒரு கரு ரெண்டு கருப்பு கண்டை கிடச்சிச்சு. அதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போடலாம். கண்டுட்டு இருக்கேன். வாங்க, பசி மயக்கத்தில் ஒன்றும் பண்ண முடியல. மணி பத்து மணி ஆகிப்போச்சு. கிளம்புவோம். ஆ வாங்க டேய். ஏஆர் ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த பக்கத்தை வந்து அங்கே போட்டுக்கிட்டு இருந்தோம் பார்த்தீங்கன்னா, அந்த இடத்துல இன்னொரு இடத்துக்கு வந்து வீடியோ எடுக்கணும்.
ரொம்ப அலச போட்டுருக்கு என்ன சாமி அலச போட்டுருக்கு.
நம்ம வந்து உள்ளே இறங்கி நீந்த முடியாமல் நீந்தி அக்கறையிலேருந்து இக்கரைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை நான் சுரேஷ் மூணு பேர் ரெண்டுக்கு இருக்கோம். மாப்பிள்ளை புழுவை கோர்த்து போட போகிறேன், ரெடியாக இருங்க. அவன் முந்தா நேற்று இந்த இடத்துல தான் அந்த ரெண்டு போட்டோம்.
ரெடியா இருங்க. திருப்பி அவர் வந்து தூண்டி வர்றாரா ரெடியா இருங்க.
அதனால வந்து ரிஸ்க் எடுத்து வந்திருக்கேன் இந்த இடத்துக்கு ரஸ்க்கு சாப்பிட்றதுக்கு.
சரி, அதெல்லாம் தேவையாடா உனக்கு?
அள்ளி போட்டு குமிச்சு
ஏஆர் ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா கொடூரமான டைம் ஆகி போச்சு. மணி பன்னெண்டு மணி.
போட்டுருவோம்.
மீன் கடிக்காமல் இந்த முயலிக்கெல்லாம் கருவாய்க்கெல்லாம் சொத்து விற்று வந்தாச்சு. சின்ன கொஞ்சம் காடாக கடிக்குது இன்றைக்கி. எதையும் தாங்குற மனசு இருக்கணும். மீன் பிடிக்கிற இடத்த நீங்கள் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. சொல்கிற முடியும் சொல்ல முடியாத நிலமையில இருக்கேன்.
ஆனால் சொல்ல மாட்டோம், நாங்கள்
சொல்ல மாட்டோம்னு இல்லை, அது ரெண்டு நாள் தான் அந்த கம்மாயை கடிக்குது.
சொல்லவே மாட்டோம்.
அடுத்த நாள் சோலி முடிஞ்சு வருது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து ஏற்றுட்டு சொன்னால் இந்த கம்மா வருஷ தளவுலேருந்து அங்கே தள்ளி நிற்கிறாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதுக்காண்டி இந்த ஒரே காரணம் அது வலையெல்லாம் கிடக்குது கம்மாய்களை. ஏஆர் ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா ஏர் ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரொம்ப நேரமாக மன கஷ்டத்தில் இருந்தோம். ஏன்னா மீனே கடிக்கலை.
ஏன் கடிக்கலையே?
பன்னெண்டரை ஆயிடுச்சு மணி, சோறு பசி தாங்க முடியல. சுரேஷுக்கு போட்டோன்னே கடிக்குது அப்படிதான் சொல்லுவான்.
எங்கடா
காலியா வழியா என்ன சின்ன சின்ன மீனாக கடிக்குதுங்க ஏர் ஸ்குவாட். ஏய் போடுறா சுரேஷ், எழுதிட்டு தெரியல தொங்கூடு மட்டும் போடாதடா அவனுக்கு, போடா. ஏய் பெருசா
சின்ன மீனே அப்படி தாண்டா வரும்.
அது
இங்கே வரா, எங்கிட்டு குத்து குத்திட்டு வருது.
ஓகே அருமையான எத்தனை குத்து எத்தனை ஏய் நல்லா பெருசு அது கோது கம்மி போடா.
ஏ
கடிக்குது பெருசு, வேற வழி இல்லை,
ஏய் மாப்பிள்ள மாப்பிள்ளைக்கு இது பெருசு. ஏ இதாவது மூணு நாலு ஒரு சைஸ் இருக்கு மாப்பிள்ள.
வேற வழி இல்லை மாப்பிள்ள.
மக்கா போதும் மாப்பிள்ள, இது போதும் மாப்பிள்ள இன்னைக்கு. அம்மா
போச்சு, அடிச்சுட்டான்டா.
Oh my God. Don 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 don.
ஏய் எங்கடா போற? கண்ணுல குத்திருக்கோ
பைத்தியம் முடிச்சிச்சு மீன் கிடைக்காதனால இன்னைக்கு. அங்கே ஆனால் இந்த கண்டில் கனமா இருக்கும் இன்னும் அந்த கம்மாயில, அவ போடுற கம்மாயில.
இங்க.
ம்
ம்
ஏன் மாப்பிள்ள கம்மா கனவா தானே இருக்கு இந்த மாதிரி கண்டையில.
ம் கல்லு
கல்லு கல்லாக இருக்கும், குண்டு கல் கட்டி போட்ட மாதிரி இருக்கும்.
சாப்பிட்டுக்குமா கல்ல?
ம் கல்
ம்
ம் கரெக்ட் கரெக்ட்
பவர் இருக்கு அதுக்கு.
கரெக்ட் கரெக்டா.
போடுறா.
சாப்பிட்டு இருக்குங்க.
ஏ என்னடா என்றா அது
என்றா மாப்பிள்ள சொல்லு மாப்பிள்ள.
சின்ராசு தீர்ப்பு மாதிரி சொல்லு.
அந்த அந்த அண்ணன் கமாண்ட்ல விட்டாரு, ஏப்பா முட்டாதுன்னு வர்றீங்க?
வேற வழி இல்ல ப்ரோ, இறங்கினாதான் கடிக்குது, கொடூரமா கடிக்குது, கொடூரமா கடிக்குது. வா மாப்பிள்ள போறதுக்கு இருக்க புழு வச்சிருக்க போறோமோ.
ஏ இல்லையா கிடுக்கி கிடுக்கி
ஏய் எனக்காண்டி வேணாம், சார்ஜ் இல்லை மாப்பிள்ள. இல்லைன்னா நான் உட்காந்துருவேன் மாப்பிள்ள. முப்பது தாண்டா இருக்கு. ஏய்
பெருசுலாம் இல்லை, அது சின்ன மீனே அப்படி இருக்கும்.
பெருசாண்டது டபுள் டபுள் டுமுக்குடு பா டுமுக்குடு பா டுப்பா பா டுமுரு டுமுரு.
சின்னமே அது
ஏன்டா
இன்னைக்கு நிலைமைக்கு நான் வந்து ரொம்ப
வேற வழி இல்லடா. டுமுக்கு டுமுக்கா டுமுக்குடு பா டும்பா பா டுமுரு டுமுரு.
அது இது எதுல தெரியல அறிவு தமிழ்.
அதனால நான் கத்திக்கிட்டு இருக்கேன். அரி பொண்ணு மனம்ல டமுக்கு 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 டும்பா டுமுரு டுமுரு. சொல்லி தாங்க முடியல.
சரி
அதான் டபுர் பாய்ஸ். டபுரு டப்பா டபுரு டப்பா டுப்பா பா டபுரு டுமுரு. சொல்லி தாங்க முடியல அரி இங்க. போடுறா டே. ஏய் ஏய் rose, dancing rose, dancing rose, dancing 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 rose.
எங்க இன்னைக்கு நிலைமைக்கு இதுதாங்க எங்க வாழ்க்கை.
டுமுக்கு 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 டுமுக்கு.
அம்மா குத்துதே
அம்மா குத்துது.
முள்ளு வேற
வேலைக்கு போச்சுன்னா வேலை அந்த அள்ளிக்குடியில ஓட்டிட்டு இருக்கியா?
இந்த ஆஹா
மாப்பிள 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 அரி அரிச்சு மாப்பிள சொல்லி ம் கவுட்டுக்கு அடிக்கிறோம்.
சரி சரி நினைச்ச நேரம் நம்ம நம்ம அண்ணன் என்றாரு மனுஷன்.
என்றது
இந்த மீனை பார்ப்போம் மக்களே.
படம் படம் அடிக்குது. மழையா அந்த மூஞ்சியை பாருங்களேன் எப்படி இருக்கானு. மாப்பிள்ளை வந்து வெறி ஆயிட்டான்.
கொரோனா மாதிரி
இப்போ சோறு வாங்க காசு இல்லை, இருக்கு இருபது ரூபா இருக்கு. இருபது ரூபாய்க்கு நாலு பலாரம்,
என்கிட்ட இருக்குடா ஐம்பது ரூபா இருக்குடா. அது நேரம் எப்படியும் ஊறி ஒளி இருக்கும்.
ஒரு டீ, ரெண்டு டீ, மூணு டீ, நாலு பலாரம். உங்க அம்மா நூறு கரெக்டாக வருது. சாரி மன்னிச்சுக்கோங்க.
நாங்கள் அப்படிதான் பேசுவோம், அதே எங்கள் பேச்சு.
ஆனால் பண்ணுக்காது, வாயிலேருந்து வரதே அந்த வார்த்தை தான் வருது.
ஆமா, எங்க பேச்சு
ஆனால் உனா கோத்தா.
பேசுறாங்க.
இது நம்மளோட வாழ்க்கை ஆகிட்டு இருக்கு.
ஆமாம்.
வாழ்க்கை ஒரு வட்டப்படா.
யாரு எதுக்கு அவன் சொல்லி அந்த ஊருக்காரன், அப்புறம் பரமக்குடிக்காரன் சொல்லுவான். வணக்கம்டா இன்ஸ்டாகிராம, பரமக்குடியில இருந்து மாப்பிள்ள பிடிச்ச அவன் விட்டு போயிட்டான் மாப்பிள்ள, போட்டு மாப்பிள்ள மாப்பிள்ள கட்டி அப்படி இந்தடா
அப்பல வாங்க வாங்கல, எனக்காண்டி மாப்பிள்ள இங்கே உள்ள இதை காட்டு நூறுக்குண்டாங்க, அலருண்டா புள்ளிருண்டா கண்டாங்க.
ஏய் நல்ல மீனாக கடிச்சிக்கிட்டு இருக்குடா. பிரச்சனை இருக்குது அப்படி சொல்லி இங்கே.
ஏர்ஸ் கோட்டை பார்த்தீங்கன்னா தண்ணி கீழே வலை வந்துருக்கா. டான் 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 கழுத்து தண்ணிக்குள்ள தான் இருக்கு.
இழுக்குது மாப்பிள்ள, இங்க இழுக்குது.
ஓ my God, டேய் come on danger.
தண்ணியிலே இருக்குடா அந்த ஒரு மீன்டா.
அடிச்சு கொல்றாங்க.
ஆ இழுக்குது.
இன்னைக்கு எது கிறிஸ்து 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 இழுக்குதா? தங்கிட்டு காட்டுறான். எங்கடா கேமரா காடு சுத்துறா, சுத்தி பாட்டை போடுவா, சுத்தி சுத்தி வந்தீங்க பைத்தியம் முடிச்சதா மீன்.
கேமரா காரணமா மீனை கட்டுவாயா? கேமராவோட விழுந்துடா, வெளுத்தியா தண்ணிக்கு தானே.
ஆழமா இருக்கு. ஏர் ஸ்குவாட் இந்த பக்கம் போறான், இந்த பக்கம் போனா சொரியா இருக்கு. சொறி உருவாகும் இடமே இங்கதான். பாத்தீங்கன்னா மேலு ஆளு வகுறு கிரு எல்லாத்தையும் பொக்கணும் அரிக்குது. ஒன்றும் பண்ண முடியல. இன்னைக்கு தண்டனக்கா டனக்கனக்காதான். வாங்க முந்நூறு கம்மா இருக்கு.
நல்லா பேசுறாரு.
சார்ஜ் வேற இருபது பர்சன்டேஜ் தான் இருக்கு. ஒன்றும் பண்ண முடியாது.
சரி சாப்பிடுச்சா
கோழிப்பா டேய் டேய் கொல்ல மீனா.
கொல்லு ஓத்த இன்னும் அந்த இந்த நண்டி குழியா இருக்கு.
சங்கர வர வித்திட்ட புலி உரும்புது, புலி புலி உரும்புது, புலி உரும்புது, இட்டி இட்டிக்குது இட்டி இட்டிக்குது.
அந்த ஒரு யாரையும் இறங்கி போறா வினோத்து மாதிரி இறங்கி போறாங்க.
எனக்கு சந்தேகமா தாண்டா இருக்கு.
இவன் இதுக்கு இதுக்கு ச சம்மந்தம் விட்டு வர மாட்டானே, அதுக்கெல்லாம்
அதுக்கெல்லாம் அது ஒத்த
ஏய் ஏய் ஆமா டபுளா இருக்கிறானே கார்த்தி.
சம்மந்தம் வர.
வாவ்
வா வண்டர்ஃபுல். ஐயா வெறியாயி பாட்டு பாட ஆரம்பிச்சா குரு.
அது கடிக்கு அரிக்குது,
அடிமை குரு மூத்தினே
கடிக்குது அரிக்குது எல்லாம் பண்ணுது.
கடிக்கல.
எரியுதுடா கால்லாம்.
பெரிய மீன் வந்து ஒரு வச்சுக்க.
என் மாப்பிள்ள வண்டிலாம் புண்ணா இருந்துச்சு, மேற்கொண்டு புண்ணாகி போச்சு. இரா சுரேஷ் போடுறா போடுறா அவளை.
ஏறி பண்ண சும்மா சுட்டேன்.
ஆ போட்டேன். இப்படி போடுறா சுரேஷ்.
சொக்க வைக்கும் சொக்க வைக்கும் ஜுவல்லரி
இந்த சார்ஜர் கொஞ்ச நேரத்தை நானே இறங்கி அந்த கல்லி சீமக்கறி கடையில் ஒட்டிக்கிட்டேன். துணி
போறதுலடா.
ஆறு மணி டீ அடி டீ குடி இந்த வராட்ட டீ குடிக்கிறது. டேய் இப்போதெல்லாம் வந்தவே நாங்க.
இருண்ணே சுரேசனே.
ஏ பெருசுடா. ஆ இது மாதிரி கிடைச்சா போதும்டா.
சூப்பர். சத்தா வீடியோக்காக ஓட்டி இழுத்தானே.
ஆ நீ ஓட்ட வேணா ஒன்றும் வேணாம்,
ஓட்டி விடவா?
இல்லைண்ணே அடுத்து பாருங்க என்ன ஓட்ட நம்ம கடி.
மீன் கடிச்சா போதும். நீ தான் அப்படி போட போட கிடைக்கும். அவ்வளோ எல்லாம் போட்டு மாப்பிள, போடு மாப்பிள, அடி மாப்பிள. ஏய் தங்கப்பிள்ள போட்டான்டா, வாடா டபுள்ரா போயிருச்சுடா எல்லாமே. என்னடா சார்ஜ் இல்லைன்னு வருது? என்ன
கொஞ்சோண்டு இருக்குண்ணே,
புடிச்சிட்டீங்களா?
கொஞ்சம் அப்படியே அள்ளி எடுத்துருவானே.
புல்லு எடுத்துட்டானே, புல்லு இல்லைங்க. ஆனே உனக்கு இல்லாத இடமா, நம்ம இடம் தானே இது. வந்து இங்க கூட்டம் எங்களுக்கு. போடுறா தூக்கம் அட்றா தூக்குடா, வெறித்தனம் அடிக்கணும்டா மாப்பிள.
அட்ரா குட்ரா
ஓங்கி அடிச்சா பத்து டன் வீட்டுறா போடுறா. இன்னைக்கு ரெண்டு டன் பிடிக்கணும்டா மீன். டேய் உள்ள இழுப்போம் வேணாம் உங்களுக்கு. நீ என்ன அட்ரா, நீ ஒரு அடி.
அண்ணே இப்போ அரை கிலோ கண்டா இருண்ணே,
அடிக்கணுங்களா?
ஏ உள்ள போய் போடுறா போடுறா.
இருண்ணே தட்டுனே. அவளா முக்கா கிலோண்ணே இருண்ணே. நீ ஒரு முக்கா கிலோ.
இருபத்தஞ்சு கிலோடா அது.
ஏ இருபத்தஞ்சு கிலோ.
மூர்த்தினே பாத்தியா?
அண்ணே பேச்சுக்கே இடம்ல இங்க.
ஓடி ஓடி தள்ளுவ.
கல்ட்ரா கல்ட்ரா சுரேஷ்.
நீ ஒரு முக்கா கிலோண்ணே.
மாப்பிள்ள அடிக்க மாப்பிள்ள இருமா போட்டு முறை அடிச்சு மாப்பிள்ள, முறை அடிச்சு டபுள் மாப்பிள்ள, டபுள் மாப்பிள்ள, முறை அடிச்சாலும் டபுள் தான் மாப்பிள்ள.
எடு மாப்பிள்ள என்னையா எடியா ஊத்தா புருஷா
சைடில் அடிச்சு முது அடி மாப்பிள்ள, காட்டு மாப்பிள்ள.
பாப்பிட்டு வயலுடா.
பாப்புலேட் பயிலடா கரும் பல்லு இல்ல பாப்புலேட்ரா,
பல்லுல
அதான்டா கடிக்காது.
இல்ல
ஏய் போடா போடா மாப்பிள்ள, பெருசா கையா தங்கப்பிள்ள தூக்குடா ரோஸ் கலர். இத்துடன் உரையை முடித்துக் கொள்கிறோம்.
என்ன
சார்ஜ் இல்லாத காரணத்தினால வீட்டுக்கு கிளம்ப போறாங்க. காட்டு மாப்பிள்ள சுரேஷ்
நீ என்ன மாப்பிள்ள முள்ளு குத்தி மாப்பிள?
சரியான கண்டா. ஓஹோ
எங்கிட்ட ஒரு ஆளுக்கு என்னமோ ஆச்சு.
அவுத்து போட்டுட்டியா?
ஆமா, அங்க போனோம்ல சுரிக்குள்ள நீச்சல் அடிச்சு போக முடியாது. ஆள் வாயை பொழந்து அதுக்கு டக்குட்டு இழுத்து புல்லு டப்பா உள்ள கொட்டி நான் அப்புறம் காப்பாத்தி கூட்டு வந்தேன்.
அந்த பேச்சா பேசக்கூடாது. எதையும் நாங்க இதே முங்கவும் மாட்டோம். கவனிக்கல. ஹா
மாட்டை போட்டிட்டியடா.
மாட
மறக்காம சொல்லலாம். ஸ்கேப் வெளில கண்டு வீட்டுக்கு கிளம்புவோம்.
போகடா
ஏய் இங்க பாரு, இங்கிட்டு ஒரு மாட்டை ஓட்டுறேன்.
ஏற்காடு மலையில போட்டு இங்க பாருங்க, மாப்பிள்ள கதரை விட்டு இருக்காப்ல. ஜிலேபி காட்டு மாப்பிள்ள.
ஹலோ பையா.
அச்சா அச்சா கரோ தமிழண்டா.